Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான கார சட்னி பார்க்க போகிறோம். இந்த முறையில் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம், நாட்டு தக்காளியை நல்லா பழுத்த பழமாக 5 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்து அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி விட்டுடலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ 300 ml தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா chutney கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நல்லா chutney கொச்சி வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சு குழிக்கரண்டி இட்லி மாவு, அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ chutney நல்லா கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இந்த வெல்லம் சேர்த்து chutney செய்யும்போது இதனுடைய புளிப்பு சுவையை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் இதில் சேர்த்துக்கலாம். சுட சுட இட்லியோட இந்த பரிமாறுங்க இந்த சட்னியை. road kadai kara chutney ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.